பதினொன்பது நூற்று எழுபத்தி ஏழு லண்டன் புறநகர்களின் அமைதியிலிருந்து ஒரு வீடு மெதுவாக இருளின் உள்ளுக்குள் இழுக்கப்பட்டது. ஹாட்சன் குடும்பம், ஒரு தனித்தாய், நான்கு சிறுமக்கள். ஆனால் அந்த வீட்டில் அவர்கள் ஐவரும் மட்டுமில்லை. அங்கு மறைந்து போன ஒருவரின் அமைதியற்ற நிழல் அந்த சுவர்களுக்குள் அலைந்து கொண்டிருந்தது. முதலில் அது ஒரு சிறிய தட்டல், டக் டக். அது யாரோ ஒரு சுவர் பின்னால் நடந்து செல்லும் சத்தம் போல. அது பின்னர் படுக்கையை குலுக்கியது. Janet பயத்தால் நடுங்கிய குரலில் சொன்னாள், அம்மா, படுக்கை தானே நகருது. ஆனால் யாரும் நம்பவில்லை. இவ்வளவு எளிதாக யாரும் நம்பவே முடியாது. சில நாட்களில் அந்த வீடு உயிர் பெற்றது போல நடந்தது. மரப்பொருட்கள் திடீரென நாற்பது கிலோ இருந்தாலும் ஒரு குழந்தை இழுப்பது போல தரையில் இழுத்துச் செல்லப்பட்டது. விளையாட்டு பொம்மைகள் ஒரு குழந்தை கோபத்தில் எரிந்தது போல அல்ல, யாரோ தெரியாத கை எரிந்தது போல காற்றை வெட்டி பறந்தன. சுவர்கள் அவர்கள் சொன்னதை அருகில் நின்று கேட்கிறது போல பதிலளித்தது. டக் டக் டக். ஆனால் எல்லாவற்றையும் மீறியது Janet-இன் மேலெழும் தருணம். அவள் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் சில வினாடிகளில் அவள் உடல் ஈர்ப்பு விசையை மறந்து மேலே மேலே சென்று கொண்டிருந்தது. அவளது கைகள் உயிர் இல்லாதபடி தொங்கின. அவளது முடி காற்றில்லாத அறையில் தானாக அசைந்தது. அதை பார்த்தவர்கள் அந்த தருணத்தை மறக்க முடியாமல் இன்றும் நடுங்குகிறார்கள். பிறகு அது நடந்தது. Janet வாயிலிருந்து ஒரு முதிய ஆணின் குழந்தைக்கு ஏதுமற்ற குரல் வெளியானது. ஒரு கரகரக்கும் ஆழமான பேய் சொல்வதைப் போல இருக்கிற குரல். இது என் வீடு. அந்த ஒரு வரி அறையின் வெப்பத்தையே குளிரச் செய்தது. பத்திரிகையாளர்கள், ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் அவர்கள் அனைவரும் கேமரா, மைக்ரோஃபோன், ரெக்கார்டர்கள் வைத்தனர். ஆனால் கேமரா ஓடிய இரவு கதவுகள் திடீரென மூடியது. மேஜை தானே நடந்து சென்றது. பொம்மைகள் சுவரில் மோதின. ஒரு குழந்தை படுக்கையிலிருந்து தூக்கி எறியப்பட்டது. இதெல்லாம் நேரடி காட்சிகளில் பதிவாகியது. ஆயிரத்து ஐநூறு மணி நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட குரல் அது மனித குரல் அல்ல. அது எங்கும் இல்லாத ஒருவருடையது, யாரும் பார்க்க முடியாத ஒருவருடையது.
அவன் உண்மையிலேயே இருந்தானா? இந்த வீடு அவனுடையதா? அல்லது இது குழந்தைகளின் ஏமாற்றமா? ஒரு ஃப்ரீஸ் ஃப்ரேம். Janet-இன் வெறுமையான கண்கள், ஏதோ ஒருவரை அவள் மட்டும் பார்க்கும் போல. மூடிய கதவுகளுக்குள் சத்தமில்லாத ஒரு பயங்கர உண்மை மறைந்து கிடக்கிறது. Enfield haunting உண்மையா அல்லது இருள் சொல்லும் ஒரு கதைதானா? யாருக்கும் இன்னும் தெரியவில்லை.